அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மாஷா அல்லாஹ், இந்த அரங்கமே ஒரு சடைவாக போயிட்டு இருந்த அந்த நேரத்தில் நம்முடைய ஆர்கனைசர் வந்து எல்லாத்தையும் ஒரு புத்துணர்வு கொடுத்து எல்லாரையும் முழிக்க வச்சிருக்காரு. அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி இஸ்தஃபா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா முஸ்தஃபா வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஹ்லி துகா வன்னுகா. அம்மா பஅத். قال الله تعالى في القرآن الكريم: ولا تلبسوا الحق بالباطل وتكتموا الحق وأنتم تعلمون. وصدق المولانا العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. அவனது அன்பும் அருளும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னலாரின் வாழ்க்கையை வாழ்ந்து காட்டிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், அக்தாபுகள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்வலிமார்கள், இந்த நல்லதோர் மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நாம் நம்மை சார்ந்த அனைவர்களும் மீது உண்டாகட்டுமாக. ஆமீன். நான் நம்முடைய உரைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சம்பவம் என்னன்னா, இந்த இஸ்லாமிய மார்க்கத்துக்கு பல நபர்கள் பல வகையில் இந்த இஸ்லாத்தை ஏற்றிருக்காங்க. பல முறைகளில் பல வழிகளில் இஸ்லாம் போய் சேர்ந்திருக்கு. அந்த வகையில் இந்த நபர் இஸ்லாத்தை எப்படி ஏற்றுக்கிறாருன்னா, ஹைதராபாத்தில் நடந்த ஒரு சம்பவம். என்ன ஆகுதுன்னா, ஒரு முஸ்லீம் நபர் என்ன செய்கிறாரு, ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறாரு. வெறும் ப்ரெஸ் மீட் மட்டும் சொல்லலை, அந்த ப்ரெஸ் மீட்டோட சேர்த்து விருந்து ஏற்பாடுன்னு சொல்லிடுறாரு. இப்படி மதிய விருந்து ஏற்பாடுன்னு சொன்னவங்க என்ன பண்ணுறாங்க, எல்லா ப்ரெஸ்காரர்களும் வந்துடுறாங்க. அதில் ஒரு நபர் வராரு, ஒரு டேவிட்னு ஒரு நபர் அந்த ப்ரெஸ் மீட்டுக்கு வராரு. அந்த நபர் என்ன செய்கிறாரு, வந்து அமர்றாரு. அந்த நபர் என்ன பண்ணுறாங்க, அந்த ப்ரெஸ் மீட் அப்படியே தொடங்குது, அப்படியே போகுது, அப்படியே போய்கிட்டே இருக்கு. மணி 12 ஆகுது, 1 ஆகுது, 2 ஆகுது. எல்லா நபருமே பசியிலே இருக்காங்க. அந்த டேவிட்ன்ற நபரும் அப்படி ரொம்ப பசியோடயே இருக்காரு. அதே மாதிரி என்ன ஆகுதுன்னா, ரொம்ப பசியில் இருக்காரு. ஏன்னா அவர் காலைல சாப்பிடாம வேற வந்துட்டாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அந்த அரங்கம் முடிவடையுது. அதுக்கப்புறம் உணவு பரிமாறப்படுது. என்ன பரிமாறப்படுதுன்னா, பிரியாணி பரிமாறப்படுது. ஏன்னா முஸ்லீம்களுடைய மீட் இல்லை, அந்த இடத்துல பிரியாணி பரிமாறப்படுது. அந்த பிரியாணி இப்போ அந்த நபர் வந்து அதுக்கு முன்னாடி பிரியாணி சாப்பிட்டதே கிடையாது. நான் சொல்கிற விஷயங்கள்லாம் 90களில் நடந்த ஒரு விஷயம், ஒரு சம்பவம், ஒரு உண்மை சம்பவம். அந்த நபர் வந்து அந்த டேவிட்ன்ற அந்த நபர் பிரியாணி சாப்பிட்டதே கிடையாது. அவ்வளோ ஒரு பசியில் என்ன செய்கிறாரு, அந்த பிரியாணி எடுத்து அப்படி ஒரு வாய் வைக்கும்போது அவருக்கு அவ்வளோ ஒரு ஆனந்தம்.
என்னடா இந்த உணவு நம்மளுடைய பசிக்கு இவ்வளவு ருசியா இருக்கே, நமக்கு இவ்வளோ ஒரு திருப்தியா இருக்கு, என்ன இந்த உணவு அப்படின்னு சொல்லி பக்கத்துல உள்ள நபர்கிட்ட கேட்கிறாரு. அந்த நபர் சொல்றாரு, இந்த உணவு இது வந்து முஸ்லீம்களுடைய ஒரு உணவு, இது முஸ்லீம்களுடைய ஒரு பாரம்பரிய உணவு இந்த பிரியாணி அப்படின்றாரு. திடீர்னு அவருக்கு ஒரு என்ன ஆகுதுன்னா ஒரு அப்படியே யோசிக்கிறாரு, என்னடா முஸ்லீம்களோட உணவே நம்மளுடைய மனசுக்கு இவ்வளவு நிம்மதி தருது, முஸ்லீம்களுடைய உணவே நம்முடைய மனசுக்கு இவ்வளவு நிம்மதி தருது அப்படின்னு நினைச்சிட்டு அவர் என்ன செய்யறாரு, அப்படியே அப்படியே அந்த பக்கத்துல உள்ள நபர்கள்ட்ட கேட்கிறாரு, என்னங்க இந்த இஸ்லாமிய மார்க்கம் அப்படின்னு கேட்டு என்ன செய்யறாரு, அப்படியே என்ன செய்யறாரு, அந்த இஸ்லாத்துக்குள்ள வராரு. எப்படி ஒரு பிரியாணியை கொண்டு என்ன செய்யறாரு அந்த நபர், என்ன பண்றாரு, இஸ்லாத்தை ஏற்கிறாரு. அதே மாதிரிதான் நம்முடைய வாழ்க்கையில எந்த ஒரு சின்ன அமல் நம்மளை விலாயத்தை அடைய வைக்கும், நம்மளை குஃப்ரியத்தை அடைய வைக்குங்கிறது தெரியாது. அதனால நம்முடைய வாழ்க்கையில எந்த ஒரு சின்ன சின்ன அமலா இருந்தாலும் அதை நம்ம என்ன செய்யணும், ரொம்ப பார்த்து ரொம்ப நிதானமா சூதானமாக செய்யணும். அதே மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நிறைய இடங்கள்ல பல விதமா பல கோணங்கள்ல சொல்லியிருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், யுஹில்லு லக்குமுத் தய்யிபாத் வ யுஹர்ரிமுல் ஹபாயிஸ். எப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து உங்களுக்கு எதுக்கு அனுப்பப்பட்டாங்கன்னா, நல்ல விஷயங்களை ஹலாலாக்குவதற்கும், எப்படி நல்ல விஷயங்களை ஹலாலாக்குவதற்கும் ஒரு தீய விஷயங்கள் என்ன செய்வது தடுப்பதற்கும் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பப்பட்டாங்க. அப்படியே அல்லாஹ் தஆலா பட்டியல் போட்டே வரான், உங்களுடைய விலங்குகளை தகர்ப்பதற்கும் உங்களுடைய சுமைகளை நீப்பதற்கும் தான் நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் அனுப்பி வைத்தோம் என்று. இதுல முதல் சொன்ன அந்த ரெண்டு விஷயம் ரொம்பவுமே முக்கியம். யுஹில்லு லக்குமுத் தய்யிபாத், எப்படி நல்ல விஷயங்களை ஹலாலாக்குவதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்பட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செஞ்ச வேலையிலேயே ரொம்பவுமே மிகவும் ஒரு உன்னதமான ரெண்டே பணி என்னதுன்னா, அல்லவைகளை அகர்த்துவதும் நல்ல விஷயங்களை கொண்டு வரதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதிகமாக செஞ்சாங்க. நபிகளாருடைய வாழ்க்கையை நம்ம அப்படியே ரெண்டா பிரிச்சு பார்க்கலாம். ஒரு வாழ்க்கை மக்காவினுடைய வாழ்க்கை, ஒரு வாழ்க்கை மதினாவினுடைய வாழ்க்கை. நம்ம எந்த ஒரு நல்ல விஷயங்களை கொண்டு வரதுக்கு முன்னாடியும் அங்க இருக்கக்கூடிய தீயதை நம்ம அகர்த்தியே ஆகணும். அங்க இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்களை நம்ம நீக்கினாதான் நம்ம என்ன செய்ய முடியும், அந்த நல்ல விஷயங்களை கொண்டு வர முடியும். உதாரணத்துக்கு ஒரு ஸ்லேட்டே இருக்கு. இப்ப அந்த ஸ்லேட் ஃபுல்லா கிறுக்கி இருக்கு. கிறுக்கி இருந்தா எப்படி நம்ம எழுதுறது அங்க புரியும்? அதே மாதிரிதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ் ஒருவன் தான் அப்படின்னு சொல்ல வைக்கிறதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 13 ஆண்டு காலம் தேவைப்பட்டது மக்காவினுடைய வாழ்க்கையில. அல்லாஹ் ஒருவன் தான் சொல்றதுக்கு எத்தனை ஆண்டுகள் தேவைப்பட்டது? 13 ஆண்டுகள். அதற்கு பிறகு மதினாவுடைய வாழ்க்கையில நல்லவைகள் எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்தார்கள். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு கணவன் மனைவி ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு கணவன் மனைவி ரோட்ல நடந்து போறாங்க. அப்போ ஒரு நபர் அந்த பெண்ணை பார்த்து கேட்கிறாங்க, அந்த பெண்ணை பார்த்து ஒரு நபர் கேட்கிறாரு, ஏம்மா இந்த நபர் யாரு, இது யாரு அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போ அந்த பெண்மணி வந்து இது என் கணவர் அப்படின்னு சொல்லியிருந்தா முடிஞ்சிருக்கும். இதுவும் என் கணவர் தான் அப்படின்னு சொன்னதுனால என்ன ஆயிருச்சு, அப்போ இதுவும் என் கணவர் தான் அப்படின்னு சொன்னப்போ அப்போ பல இது அங்க இருக்குன்னு அர்த்தம். அதே போல மக்கத்து காபிர்கள் அல்லாஹ்வையும் இறைவனாக ஏற்றுக்கொண்டிருந்தாங்க. ஆனா அப்போ என்ன அர்த்தம், அங்க பல கடவுள்களையும் அல்லாஹ்வையும் சேர்த்து அவங்க இறைவனா சிறுக்கு வைத்துக் கொண்டிருந்தாங்க. அல்லாஹ் மட்டும்தான் இறைவன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கத்து குறைஷிகளை, மக்கத்து காபிர்களை மாற்றுவதற்கு 13 ஆண்டு காலம் தேவைப்பட்டது. அதே போல நம்ம எந்த ஒரு நல்ல விஷயம் செய்யறதுக்கு முன்னாடியும் அங்க இருக்கக்கூடிய தீய விஷயங்கள் என்ன செய்யணும், அங்கிருந்து நம்ம தகர்க்கணும். எத்தனையோ நபிமார்கள் தன்னுடைய மார்க்கத்தை பரப்புவதற்கு முன்னால், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய மார்க்கத்தை எத்தி வைப்பதற்கு முன்னால் தன் தடியை உயர்த்தினாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் கையை உயர்த்தினாங்க. என்னன்னா அந்த தடி பல முஅஜிஸாக்களை செஞ்சது. தான் ஒரு நபி என்று மக்களிடம் கூறும் பொழுது அந்த தடியை வச்சு பல முஅஜிஸாத்துக்களை செஞ்சு காட்டினாங்க. அதே போல ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னோட கையை கொண்டு என்ன பண்ணாங்கன்னா, பல நபர்களுக்கு கண் குருடா இருந்த நபர்களுக்கெல்லாம் அந்த பார்வையை கொண்டு வந்தாங்க. அப்ப அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் ஒரு நபி என்று மக்களுக்கு சொல்லும் பொழுது பக்கத்துல லபிஸ்தும் ஃபீ உமரபிக்கும் ஃபீ கௌனிஹி அப்படின்னு சொன்னாங்க. தான் ஒரு நபி என்று அவங்க அறிவிக்கும் போது எந்த ஒரு முஅஜிஸாத்தையும் காட்டல. நான் உங்க கூட வாழ்ந்தல்ல, நான் உங்க கூட 40 ஆண்டு காலம் வாழ்ந்தல்ல, அப்போ நான் ஏதாவது ஒரு பொய் சொல்லியிருக்கேனா, நான் உங்களை யாராச்சும் ஏமாத்தி இருக்கனா, நான் ஏதாவது அவதூறு பரப்பி இருக்கனா அப்படின்னு தன்னுடைய வாழ்க்கையை, தன் கடந்த கால வாழ்க்கையை முன்வைக்கிறாங்க. இன்னைக்கு எந்த ஒரு தலைவனும் தன்னுடைய தலைமைத்துவத்துக்கு தன்னுடைய கடந்த கால வாழ்க்கை, அதாவது தன்னுடைய கடந்த கால வாழ்க்கைன்னு ஆரம்பிச்சாலே அதுக்கு பின்னால் என்ன செய்யும், கல்லுகள் பறக்கும். அப்போ தன்னுடைய தலைமைத்துவத்துக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கடந்த கால வாழ்க்கையை முன்வைக்கிறார்கள் என்றால் அவருடைய வாழ்க்கை எவ்வளவு முக்கியமானதாக, எவ்வளவு உன்னதமானதாக இருந்தது. அதே போல டைம் முடிஞ்சிருச்சு. ஒரு லாஸ்டா ஒரே ஒரு சம்பவம். நம்முடைய இந்த இஸ்லாமிய மார்க்கம் வெறுமனவே நல்லதை ஏவி தீயதை தடுத்து விட்டு மட்டும் போல. லாஸ்டா ஒரு சின்ன ஒரு சம்பவம் என்னன்னா, ஒரு வேடிக்கை, ஒரு சின்ன பையன், உங்களை மாதிரி தான் இங்க உட்கார்ந்துருக்கிற ஒரு சின்ன பையன் என்ன பண்றாரு, ஒரு இமாம்கிட்ட போய் கேட்கிறாரு. ஒரு இமாம்கிட்ட போயிட்டு அந்த பையன் என்ன பண்றா கேட்கிறான். என்ன கேட்கிறான்னா, ஹஜரத் உங்க குரான்ல எல்லாமே இருக்குன்னு சொல்றீங்களே, உங்களுடைய மார்க்கம் எல்லாத்தையும் சொல்றேன்னு சொல்றீங்கல்ல, டைம் டிராவல் இருக்கா, நம்ம காலத்தை கடந்து போக முடியுமா அப்படின்னு ஒரு சின்ன பையன் வேடிக்கையா கேட்கறான். ஆனா அந்த இமாம் என்ன பண்ணியிருக்கலாம், தம்பி போப்பா போய் வேலையை பார்ப்பான்னு சொல்லி அனுப்பியிருக்கலாம். ஆனா நம்முடைய இமாம்மார்கள் சாதாரணவர்கள் இல்லை. அந்த பையனுக்கு எப்படி புரிய வைக்கிறாங்கன்னா, சரிப்பா நீ டைம் டிராவல் பண்ணி, நீ டைம் டிராவல் உனக்கு இப்போ மிஷின் கிடைச்சுன்னா நீ என்ன பண்ணுவ, நான் கடந்த காலத்துக்கெல்லாம் போவேன்னா. சரி கடந்த காலத்துக்கு போய் அங்கே என்ன பண்ணுவேன்னு கேட்கறான்.
அவன் சொல்றான், நான் கடந்த காலத்துக்கு போய் நான் பண்ண பாவங்கள்லாம் நான் திருத்திக்குவேன், நான் பண்ண சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ்லாம் நான் திருத்திட்டு வந்துடுவேன் அப்படின்றான். அப்படியா? அப்படி பார்த்தா நம்முடைய மார்க்கத்துல தான் டைம் அந்த தவறுகள்லாம் திருத்திடலாமே, நம்ம டைம் டிராவல் பண்ணி அங்க இருக்கக்கூடிய தவறுகள்லாம் திருத்திடலாமேன்னு சொல்றான். அப்போ அந்த சின்ன பையனுக்கு ஒரே ஆச்சரியம், என்ன ஹஜ்ரத் இப்படிலாம் சொல்றீங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஹதீஸை சொல்றாங்க, மன் காம ரமலான ஈமான வஹ்திசாபா குஃபிர லஹு மா தக்கத்தம மின் தம்பிஹி. யார் ரமலானுடைய மாதத்துல ஈமானை எதிர்பார்த்து நன்மையை எதிர்பார்த்து ஈமானோடு யார் நோன்பு நோக்கிறாரோ அவருடைய கடந்த கால பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டிருப்பா. சரி ஹஜ்ரத், அப்ப நான் ஃபியூச்சர்ல பண்ற தப்பெல்லாம் நான் திருத்திக்குவேன்ல டைம் மிஷின் இருந்தா அப்படின்னு சொல்றான். அதுக்கும் நம்மகிட்ட வழி இருக்குப்பா. இந்த ரமலான் முடிச்சிட்டு ஒரு 6 நோன்பு வைப்போம்ல, அந்த 6 நோன்பு வச்சா அடுத்த வருடம் செஞ்ச அந்த பாவங்கள், ஃபியூச்சர்ல செய்யக்கூடிய அந்த பாவங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னித்திருவான் அப்படின்றாங்க. இப்படி நம்முடைய மார்க்கத்தில் எவ்வளவோ நூதனமான விஷயங்கள் எவ்வளவோ இருந்தாலும் நம்ம என்ன செய்யறோம், ஒரு பொழுதுபோக்காகவே இருக்கும். எனவே வரக்கூடிய காலகட்டத்தில் ஒரு ஒரு சின்ன சின்ன அமலா இருந்தாலும், ஒரு சின்ன சுன்னத்தா இருந்தாலும் நம்ம ஆசையோடு செஞ்சு அதனுடைய பலன்களை முழுமையாக அடையக்கூடிய நசீபை வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.